ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, புது வருஷத்தை வந்து நல்லபடியாக தொடங்குங்க. இந்த வீடியோ என்னவாக இருக்க போகுது அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன்ல, ரீல்ஸ் பண்ணி இல்லை உங்கள் டேலண்ட் தெரிகிற மாதிரி எனக்கு வந்து வீடியோ சென்ட் பண்ணுங்கள் இன்ஸ்டாகிராமில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் சொல்கிறாங்க நான் வீடியோ அனுப்பிச்சேன், வீடியோ வீடியோ அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு வந்த வீடியோ ஒரு நாலஞ்சு வீடியோ என்னமோ தான் அவங்களா ரீல்ஸ் பண்ணி அனுப்பிச்சாங்க. மற்றது எல்லாமே நம்ம ஸ்டேட்டஸ் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரீல்ஸ் தான் வந்துருந்துச்சு. இல்லை வீடியோ கால் பண்ணுறாங்க. ஸோ இது நான் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்தது. அதில் நாலு நாலஞ்சு பேர்த்தோட வீடியோ மட்டும் நான் எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். ஸோ நீங்கள் பேசுகிற வார்த்தையை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து பேசுனீங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம போகிற போக்கில் ஈஸியாக பேசிட்டு போகிற வார்த்தை ஒருத்தவங்க லைஃப்பில் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சு பேசுங்க. எனக்கு மட்டும் நான் சொல்லலை, எல்லாத்துக்குமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோலாம் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.
ஏ நீ என்ன பாக்குற மாதிரி நான் உன்னை பார்க்கலையே, நான் பேசு காதல் வசனம் உனக்கு தான் கேட்கலையே. அடியே என் கனவுல செஞ்சு வச்ச சிலையே.
ஹே கவிதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் நேத்தி தான் இந்தி எபிசோட்ல எல்லா எபிசோட்ஸுமே பார்த்துட்டேன். நினைத்தாலும் இனிக்கும் செம்மையா போயிட்டு இருக்கு தெரியுமா? சீரியல் சூப்பரா போயிட்டு இருக்கு. மேம் மேம் அதுக்குள்ள டென் வந்துட்டீங்களா? Roll number ten, roll number one present ma'am. Ma'am நீங்க என் பேர் சொல்லவே இல்ல. Sorry ma'am. Ma'am roll number one present ma'am, please ma'am. Roll number ஒன்னா இருக்கனால ஐயோ பிரச்சனையா இருக்கு. மத்தவங்க எல்லாம் கூலா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க, நான் தான் மாட்டி சாவுறேன். எனக்கு முன்னாடி சொல்றதுக்கு கூட யாரும் இல்ல. Good morning everybody. My name is seminar. Today I am taking Abhi. Sorry ma'am, மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு.
லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரட்சாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம் சுவாமியே.
ఎక్కిన సింహం లాంటి మొగుడు కావాలే, చురకత్తిలో పదనున్న తనలో ఉండాలే, ఆ చూపుతో మంటలకే చెమటలు పట్టాలే, ఆరడుగుల.
இந்த ஆப்பை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்க private details, photos and videos leak ஆயிடும். அண்ட் உங்க ஃபோன் எப்போ ஹேக் ஆகும் அப்படின்னு சொல்லவே முடியாது.
நான் பேசிட்டு இருக்கிறது ஜிபி வாட்ஸ்அப்பை பத்தி.
இது வாட்ஸ்அப் மாதிரியே alternative app with extra features. But ரீசெண்டா நியூஸ் வந்திருக்கு, ஜிபி வாட்ஸ்அப்போட எல்லா டேட்டாஸும் லீக் ஆயிட்டு இருக்குன்னு அண்ட் டார்க் வெப்ல வித்துட்டு இருக்கிற மாதிரி.